ಹಾಯ್ ಪಂದಿ ಇಂಥ ವೀಡಿಯೋ ನಾನು ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡ್ತಂದಿರಲಿ ಅಂಚೆ ಅನ್ನ ಚೆನ್ನಾಗಿ ನಿಗು ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ತುಪ್ಪಿನಿಂದ ಅಂಡ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿದೆ ಅಡ್ಡ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ಲ್ಲ ಮಾಡ್ತೀವಿ ಲೈಕ್ ಲೈಕ್ನ ಮಲ್ತೀವಿ ಕಮೆಂಟ್ ಮಾಡ್ತೀವಿ ಶೇರ್ ಮಾಡ್ತೀವಿ ವಿಡಿಯೋ ಕಂಟಿನ್ಯೂಸ್ ಸಪೋರ್ಟ್ ಲ ಮಾಡ್ತೀವಿ ಇನಿ ಆಟಿದ ಅಮಾವಾಸ್ಯೆ ಅಂಚದ ಆಟಿದ ಅಮಾವಾಸ್ಯೆಗೆ ಏನು ಪಾಲದ ಕೆತ್ತದ ಮರ್ದಿ ಇಂಚ ಮಲ್ಪುನು ಬಂದಲ ತೂಚಾವೆ ಅಂಚನೆ ಒಂದು ತೇವು ಪತ್ವೆದ ಕೈ ಪಾವುಡೆ ಹಿಂಗೆ ಬಕ್ಕ ಮೆತ್ತದ ಗಂಜಿ ಹಾವುಡು ಬಕ್ಕ ತುಪ್ಪು ಕೈ ಪೌಡು ರೆಸಿಪಿ ರೆಸಿಪಿನ ಹೊಂತು ಅಂತನಿ ಅಲ್ಲಿ ನೋಟು ಶೇರ್ ಮಲ್ಪಕ್ಕೆ ಹಾಕಂದು ಅಂತ ಒಂದು ಆಟಿದ ದ ಮೂಜಿನ ಎಪಿಸೋಡ್ ಹಾಕ್ಕೊಂಡು ರೆಡ್ ಎಪಿಸೋಡ್ ಲೈಕ್ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತಾರೆ ಅಂಚನೆ ನಾ ಮುಜಿನ ಎಪಿಸೋಡ್ಲ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತದೆ ಐನದು ವೀಡಿಯೋನು ಲ ಮಲ್ಪಲೆ ಬಂದು ಆಕ್ಚುಲಿ ಎಲ್ಲ ಮರ್ದ್ ಮಲ್ತುದ್ ಪೂರ ಯಾನ್ ಉಂದು കൊടുത്ത ഗഞ്ചി ഉണ്ടോർ വീഡിയോ കണ്ണന ബക്കിപ്പോ പാലദിത്ത പീരീസ് വേറൊന്നു മിത്തൊന്നര കപ്പ കിരീസ് ദപ്പോട് നമ്മ കഷായ മലപോട് ദുമ്പു ഒന്നേ പീരീസ് ഏത്ത ബക്കോട് பூர கல்ல பாடுண்ட கல்லு பாட் உண் கல்ல இட் குத பல்த்தோடு மல்ப அந்த நம்ம கடைய பாடியட அவு சரி அது கடைய ஆப்பச்சி சரி படி அவண்ட படி பூடி அவடு பக்க பூடி ஆப்பிச்சி அண்ட கடேன்காண்ட் என்ன கத கலே பாட் கடை உண்மத்து ஆத்த மிக ஆப்புண்டு ஆப்பிந்த அண்ட கல் தீர்ன முட்ட கடைக பந்து என்ன கல் கே பாடுண்டே மற்ற பிடிமல் தோண்டே துளை படிமல் துத்தை கடைகாப்பந்து புடி புடி ஆத்தன புடி புடி ஆண்டல்ல ஃபஸ்ட்டு நம்ம நீர் பாட் பண்ணி நெக் இன்ச்சேனே சரி சண்ண முட்ட கடைவிடு ஐட்டு பக்க நீர் பாடு తుం తుండు ఉండతి అవి పూరా సరి ఇటు పొడి అది సవడు ఆయిడ్ బొక్క నీర్ పాడ ఒరుగడే రట్టు ఉండు ఫుల్ తులే కల్ తులే పొద్దు కడ మిత్ బర్ పూజి పొడి అవుడు అవు ஏன்னு பாலியா மரத்தடைக்கு போத்துச்சி பணகு பண்டேர்ட் பூர் கிலோ சிர்பங்க உண்டு மக்கள் போத்து பத்தொம்பரப்பா வந்து பாலியா கேல மரத் தூதிப்பர்ச்சின் பேண்ட் சைட்ல கலவரிகொத்திப்பாந்தாத்தி நகல்கொத்திப்பு சத்தேன கல்டு நம்ம கெத்த நோடு கத்தி கெத்தர பண்ணி அவனு சட கேத்த பத்தொம்பரு தெத்துல்த்த நீர் பார்த்தித்தே கடை ஒன் நெக் கவல சாமான் பார்த்தஜி ஓமாடு எட் முஞ்சி ஆடு வெள்ளுள்ளி ஆடு தால பாட் சூரு கடைதெத்த நீர் எப்போட ஐட்டிடு பக்க சாமான் பாட் கடைவன பக்க பலத கெத்த மருதுல அஞ்சனி கான் பேக பரோடு மத்த தடாயி பக்க பர்ல பள்ளி பண்பர் அஞ்சதுலே கத்தலே கத்தப்பொரியர் இத்தர்ஷ ந மாமீ மல்தி ரீ பண்டர் இங்க கடையாப்பூச்சி கடை ஒடு மல் போடந்த பிரிய சூரக்கு ஒரேர ஆயிட்ட சூளி இது சன்னா அண்ட்லேட்டு வக்கே கடை கடையதால இங்க கல்லா ஆப்பூச்சி இது அபலாது போன முஞ்சி தோப்புக்கு கலப்பேன் கலப்பின் பண்ட அர்பேன் இஞ்சனே பாடனத்

எட் முஞ்சு வந்து ஜாஸ்தி பாடு ஒஞ்சினி சைடு என்ன ஐத்தி அம்மன்குல்புரோ அன்னக்கு வந்து கம்பு முஞ்சி பேடிக முஞ்சில பாடுவோ சூர் தூளை அவு கஷாயத நீர் ஹெத்தித்தான் அவேன் பாட் பாட் கடை ஒன்று ஒரானே நீர் பாண்ட ரட்ட உண்டி கெம்பு முஞ்சிலே குல்பாடுவா பாடுச்சீர் மூலு எட் முஞ்சி மாத்திர பாடுனா ஒஞ்சிச்சூருச்சூர் சேஞ்சஸ் இப்போல மல்புனட்ல அஞ்சு வந்து சண்ணு சண்ணா கடைக అంచేని ఒంజీ తోపుగు అర్పే దీదే అర్పద దుంబుల కెత్ల కడదే ఐతల్ల ఒంచు కజా ఇప్పుడు పక్కన ఎత్త అదా పొడి ఇప్పుడు కసరదు యాంచు అర్తది ఉండె ಬೊಕ್ಕ ಒಂಜಿ ಬುರ್ಗಲ್ ಕಾಣ್ ಲೆಕ್ಕ ಲಕ್ಕದ ಸುರೂಟಿಕ್ಕೆಲ್ಲ ತುಂಬ ಬೊರ್ಗಲ್ ಬೆಚ್ಚ ಅನ್ಪರ ಪಾಡ್ದಿತ್ತೆ ಬುರ್ಗಲ್ ಬೆಚ್ಚಾತ ನನ್ ಚೆನ್ನಾಗಿ ಬೆಳ್ಳುಳ್ಳಿ ಗುತ್ ಪಾಡ್ದು ಐತ ಮಿತ್ ಮಿತ್ತದೀಯ ಚೂರ್ ತಾರದ ಎಣ್ಣೆ ಪಾಡ್ವೇನು ಒಗ್ಗರಣೆ ಕೊರ್ರಿಗೆ ಕೆಲವೆರ್ ಖಾಲಿ ಬೊರ್ಗಲ್ ಎಲ್ಲ ಪಾಡ್ವೆರ್ ಎಣ್ಣೆ ಮೈಪ ಅಂದೆಲ್ಲ ಎಂಕುಲ್ಲು ಚೂರು ಎಣ್ಣೆ ಪಾಡ್ದು ಇಂಚ ಒಗ್ಗರಣೆ ಕೊರ್ದು ಬೊಕ್ಕ ಕಸಾಯಕ್ ಪಾಡ್ನು ಕಲ್ಲಾಯ್ಕೆ ಬೆಚ್ಚಾದಿತ್ತ ಬೆಳ್ಳುಳ್ಳಿಲಿ ಒಂದ್ ಚೂರ್ ಕಾಯೋಡು ಅಂಚಾದ ಏನೊಂದ್ ಚೂರು ಕುರ್ತು ಕಲ್ಲು ದಾಡಿಕ ಬೆಳ್ಳುಳ್ಳಿ ಪಾಡ್ದು ದಿನಿ ಇತ್ತೆ ಕಸಾಯ ರೆಡಿ ಆತಿನಿಕ್ ಉಂದೆನ್ ಪಾಡೊಂದುಲ್ಲ ಅಂಚನೆ ಬಾಯಿ ಮುಚ್ಚೋಡು ಏನು ಬಾಯಿ ಗೆದ್ದು ತೋಚಾವನೆ ಕಲಿತ ಪುಗೆರ ಒಂದುಂಡು ಒಗ್ಗರಣೆ ಕೊಡ್ತಿನ ಒಗ್ಗರಣೆದ ಕಲ್ಲು ಬೊಕ್ಕ ನಮಕ್ ಒಂಜಿ ನಮ್ಮ ತುಳುನಾಡ್ ಒಂಜಿ ಕ್ರಮ ಇಪ್ಪುಂಡತಿ ஒன்ஜெதம் தீபினி அகில் பல அஞ்ச கசாய மல்தி என்ன நம்ம தீபா அவே நியர் என்ன மாமி ஆட்டும் கசாய அகல் பூரா பரியர் அகலா பூரி ஜென் மரது பர்தன் இது என்ன பாக்கி பண்டையன் பூரா ரெடி மல்தி பூரா கொரிய கொடுத்து லாஸ்ட் ஏன் பரந்தே ైత్రను బుచ్చితో నా వర్ష మస్త్ ఔషధి గుణ ఇత అందీ మాత్ర పర్రే దినా పర్రేగ్లా అంచురు ఈ వంటనే ఉండు పరోనా పైక్రేండా పైత్ర అంచా புக் கொஞ்சம் இங்க விஷயத்துல பண் கொஞ்சம் திப்பார்கள் எடுப்ப கசாய பரப்பி இருக்கு எங்களுக்கு எஞ்ச கொரோ திரு ஃபஸ்ட் கஷாய கொரோனா ஐட்ட பக்க கொரோனா இங்க ஊசரிந்து பண்ண கஷாய பருது பக்கம் பெல்ல பரப்பினா பெல்ல திண்டு கசாய பரப்பினா நிப்புல பரவ என்ன மகக்கு மைத்ய மாமி பக்கம் பர்தாத்து பக்க மெத்தஞ்சி மால் பாரிடி மல்த மெத்த தும்னானி நெனைத்தி தித்தே ஒன் அரிப்பாட் ஏன் குக்கடை மல்புக பீகாப்பண்டு வந்து நீர் பாட் வேயர் தீப்பைனி சிட்டி போக்கு தெலுப்பேரி தண்ட உண்டி தப்ப தனிப்பேர் ஹெத்திது பக்கத நீர் பேரி பூணத்தை ஆ பேர்ல பாடோலி பாடர் தீவலி ஏன் பக்க தாராய் பிறது பயிதி தாராய் பிறது பேர் கெப்பா பந்து மிக ஜார் பாடந்த ಮತ್ತೆ ಪೇರ್ಗೆತ್ತದ ಒಂದ್ ಸೈಡ್ ದೀಯೆ ಅಂಚನೆ ಇಂಚೆಡ್ ಬೆಲ್ಲ ಪಿರೈಸದ್ಲಾ ರೆಡಿ ಮಲ್ತದಿತೆ ಏನು ಬೋಡ ಅದು ಬೆಲ್ಲ ಇನ್ನು ಒಂದು ಪೂರ ರೆಡಿ ಆನಾಗ ಇಂಚಿಡ್ ಮೆತ್ತೆ ಬೊಕ್ಕ ಅರಿಲ್ಲ ಬೇಯ್ತಿತ್ತು ಮೆತ್ತದ ಇಂಚ ಮಲ್ತಂಡ ಪಕ್ಕಡು ಹಾಕೊಂಡು ಅಂಚನೆ ಏನು ದಪ್ಪ ಪೇರ್ ಮೈತೆ ಬಕ್ಕ ಏನ್ ಜಾಸ್ತಿ ಮಲ್ದುಚಿ ಮೆತ್ತೆ ಗಂಜಿಲಾ ಉರಿಂಡ ಬೊಕ್ಕ ಎರ್ ತಿನ್ಪಿನಿ ಅಂಚ ಕ್ಕ ಅನೇಕ ಬೆಲ್ಲಲ ಪಾಡೋದುಲ್ಲೆ ದೀಪೆ ಗೆದ್ಬೋಡು ಬೆಲ್ಲ ಪಾಡೊಂದುಲ್ಲೆನ್ ಸರಿಟ್ ಒಂಜಿ ಕುದಿ ಬರೋಡು ಇತ್ತ ತುಚ್ಚಿ ಕೊಂಚೂರು ಉಪ್ಪು ಪಾಡೋಡು ಆಪುಂಡ್ ನಮ್ಮ ಉಪ್ಪು ಪಾಡ್ದು ಸರಿ ಕುದ್ದಾರ ಬಿಡ್ಬೇಕ ಗಂಜಿ ಕುದ್ದಿಂಡ ಮೆತ್ತೆ ಗಂಜಿಲ ರೆಡಿ ಆಪುಂಡು ಲೆಗೆ ಮೆತ್ತೆದ ಗಂಜಿಲ ಕುದ್ದಿದ್ ರೆಡಿ ಆತಂಡ್ರಿ ಮೆತ್ತೆದ ಗಂಜಿನಮ್ಮ ಇಂಚೆನೆ ತಿನ್ ರೆಡ್ ಅಬ್ಜಿ ಬೆಚ್ಚ ಬೆಚ್ಚ ಮೆತ್ತೆದ ಗಂಜಿಕ್ ಒಂಜಿ ಚಮಚ ನೇಯ್ ಪಾಡ್ದು ಇತ್ತೆ ಗಂಜಿ ಒಂಜಿ ತಟ್ಟೆಗ್ ಪಾಡೊಂದೆ ತಿನ್ರೆಗ್ ಬಂದು ಬಿಚ್ಚ ಬಿಚ್ಚನೆ ತಿನ್ನೋಡು ಬಾರಿ ಶೂ ಕಾಪಿನ ಇಂಕ ಇಂಕ್ ಮಸ್ತ್ ಇಷ್ಟ ಐಟ್ ಇಡು ಬೊಕ್ಕ ಬರ್ಸ ತುಲೆ ಜೋರ್ ಬರ್ಸ ಬರ್ಸ ಪಂಡ ಇತ್ತೆ ಕೆಲವು ದಿನೋಡ್ ತಿನ್ಚಿ ಬರ್ಸನೆ ಅವು ಪನ್ಪಿನೆ ಬೊಡ್ಚಿ ಮಸ್ತ್ ಜೋರ್ ಬರ್ಸ ಬರೊಂದುಂಡು ಬೊಕ್ಕ ತೇವು ಪತ್ಪೆ ಕೈ ಪಾಡು ಇಂಕ ತುಪ್ಪು ಕೆಲವು ಕೈ ಪಾವು ಐಕ್ ತೇವು ಪತ್ಪೆಲ ಉಂದು ಒಂದು அம்படே பூடித்தன் தேவ் பத்திக அவன் கண்ட்ரில உலகோட கொய்தி தித்த பத்தேன் பக்க தேவ் நினை கொய்தாமர் துப்பி கொய் பத்தி ரெடென் தலைக்கு நெனப்போ கொய்தீவர அஞ்சித்தொய் பத்திரி தட மல்ப்பு உரு அம்பே கொய் பத்தே அதோர் பர்சா பத்த ೇ ಪತ್ಪೆ ಅಂತೂ ಚೈತೆ ತೇವ್ ಪತ್ಪೆ ತೇ ಇನ್ನಿ ಕೊಯ್ನಿ ಪತ್ಪೆ ಕೋಡೆನೆ ಬರ್ಸ್ರ ಬರೋದೇ ಪರ್ತ್ ಅಡಿ ದೀತೆ ಉಂದು ಕ್ಲೀನ್ ಮಲ್ತ ಒಂದ್ ಸರಿಮಲ್ತು ಮೂರು ಬಕ್ಕ ಐತೆ ತೇವ್ ಅಂಬಡೆ ಅಂಬಾಡೆ ಪುಡು ಫಸ್ಟ್ ಅಂಬಡೆ ಕೊಯ್ಯರ್ಕ ಬಳಿ Vastava il Gregorio in Settori, il suo amico è il suo amico. Non è il suo amico. Il suo amico è il suo amico. Il suo amico è il è terus pasambaru ya waktu orang अब बुरू नबादा, अब बुरू नबादा, हा? हा? अब एका? ते

బుండయం బలత నిల్ నీర్ పారతి సూడు పెయ్యర్ దిపిత కొద్ద యందుండు అంబడ నిక్కానితే తేవపత్ర పడవే சாமான் கொடுவே அவன் படிநாங்க ரெட்கல ஒட்டு கடைதியான் சப்பரேட் மிக மெண்டை கொதில்ல பக்க தேவ் பத்துல தாராய் படவை தாராய் படண்டே சன கடைவே மிக்ஸ்க்க பாட்த்தித்தானே மிக்சிடு பக்க கடைரே அப்படின்னந்து இத்தே கண்டை பத்தஞ்சு முக்கால் அம்பத்தினு கரெண்ட் போத்தன கல் பத்து ஏன்னு மிக்சி பாடனே தானே கரெண்ட் பூண்டித்திங்க கல்லூ கடை அப்பே காரு பந்து பேத்தியில் பேலித்தண்டு கரெண்ட் பேத்தி பூரேனிட்டே என்ன கரெண்ட் பத்திச்சி அஞ்சு கல்லி கடைவே இ கடைாத்தரண்ட் க கு கடைல கரண்ட் பத்து சி து கைப்பாட் கே நெல்ல வரேசுறேல பொட் என்ன ஏன்னே கரெண்ட் ரப்பா கடைதாக்க கல்லூடி கடைவன் நான் முஞ்சது இத்தேவ் பத்துல ಅರೆಪ್ ಸಣ್ಣ ಅಂದ್ರು ತೇವ್ ಪತ್ತೆ ಬೇಯ್ದು ತೇವ್ ಪತ್ತೆ ಎಕ್ಕ ಬೈಯ್ದಿತ್ತು ಅಂದ್ರು ಐಕ್ ಒಂದ್ ಅರೆಪ್ಪ ಅರೆಪ್ಪು ಅಯ್ಯೋ ಇದೆ ನನ್ನ ಹೊರಿದಿನ ಅರೆಪ್ಪು ಅನ್ನ ಬೆಂಟೆ ಕರಾವೆ రస మలుపున తిడి గిగస్సీ తలెక్క మల్పె అంచాడుచి రస ఏ బెండెదూ కొద్ది ఆగతే కైపు కొద్దండు తప్పు కైపులా రెడీ హండెకయండ్ బెండె రస మండ

பெ பாடிக பக்க பா நீங்களைடு பக்க பாடுவே இது கிஷன் செட்டிடுங்க பஞ்சார உண்டர தீர்வு அண்ணா பெட்டா சஸ்மதிக்கு அர்த்தாய் அவ ಹೌವೆ ಬೊಕ ಚಸ್ಮಾ ಪಾಡ್ತು ತೋನು ಹಾವ್ವೆ ಎನ್ನ ಲೆಕ್ಕನೆ ಪೋದು ಪೋದಿ ಎನ್ನ ಅಡಿಗೆ ಹತ್ತಿನ ಬೊಕ ಲಾಸ್ಟ್ ಹಾ ಆ ಹಾ ಅಂದ್ ಅಂದ್ ಇತ್ತೆ ರಿದ್ವಿ ಇಲ್ಲ ಪೋದು ಡ್ರಾಯಿಂಗ್ ಬುಕ್ ಅಂತುಂಡು ಡ್ರಾಯಿಂಗ್ ಬುಕ್ ಪೂರ ಕಲರ್ ಮಲ್ತ ಆತುಂಡು ಇತ್ತೆ ಯನ್ಲಾ ಅನ್ನಲಾ ಡ್ರಾಯಿಂಗ್ ಮಂತೊಂದುಲ್ಲ ாயிங்கலை மோக்கி